பரலோக ராஜ்யங்கிறது உண்மையான ஒரு இடம். அந்த இடம் எப்படி இந்த பூமியை உங்களுக்கு விட்டுட்டு வர முடியலையோ அதே மாதிரி அது இன்னும் அதிகமா இருக்கு, உங்களுக்கு விட்டுட்டு வரவே மனசு இருக்காது. இதை மட்டும் உள்வாக்கிடுங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு எப்படி போகணும்? பலவந்தம் பண்ணி எனக்கு அந்த அனுபவம் வேணும், எனக்கு அந்த விடுதலை வேணும், எனக்கு அந்த பரிசுத்தம் வேணும், நாங்க போகணும்னு சொல்லி நீங்க பாருங்க. அதிக நிச்சயமா சொல்றேன், நீங்க அங்க போகணும். முதல் காரியம் பிலிப்பியர் 3:20 இருக்கு பாருங்க. நமது குடியிருப்போ பரலோகத்திற்கு. அப்ப என்னுடைய குடியிருப்பு, நான் இந்தியன் குடிமகனா இருக்கிறதை காட்டிலும் பரலோகத்தின் குடிமகனா இருக்கணுங்கிறது எண்ணமும் வாஞ்சமும் தாகமும் உங்களுக்குள்ள இருக்கு. அந்த எண்ணமும் அந்த வாஞ்சையும் அந்த தாகமும் உங்களுக்குள்ள இருந்தா மட்டும்தான் பலவந்தம் பண்ண தோணும். 1 கொரிந்தியர் 15:19 சொல்லுது,
இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தால்
இம்மைக்காக உலக பிரகாரமான ஆசீர்வாதம், நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல புருஷன் கிடைக்கணும், நல்ல பிள்ளைங்க கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும், இதுக்காக மாத்திரம் இயேசு கிறிஸ்து மேல் நம்பிக்கையுடையவர்களா இருக்கிறதல்ல.
எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம்.
உங்களே அதே மாதிரிதான் இருப்பீங்க. எப்படி இயேசு கிறிஸ்து எதுக்கு தான் பின்பற்ற வர்றீங்க? இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதத்துக்காக. நீங்க தான் எல்லார காட்டிலும் பரிதவிக்க. வெளிப்படுத்த 22:14 வாசிங்க. நீங்க பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கணும்னா கற்பனையை கைக்கொள்ளணும்னு இருக்கு. வாசிங்க.
ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ளவர்களாவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
பாருங்க, பலவந்தம் பண்ணணும்னா எதுக்கு பலவந்தம் பண்ணணும்? நான் ஜீவ விருட்சம் உள்ளதான அந்த மரத்தின் கனிகளை நான் புசிக்கணும், நான் வாசல் வழியே உட்பிரவேசிக்கணும். அங்க வாசல் இருக்கு, அது வழியே தான் உள்ள போக முடியும். அந்த வாசல் வழியே நான் உட்பிரவேசிக்கணும். கற்பனை இருக்கு, நான் கை கொள்ளணும். அவன் பலவந்தம் பண்றேன் எதுக்கு? ஆண்டவரே நான் ஒரு கற்பனை கை கொள்றேன், மறு கற்பனை எல்லாம் விழுந்துறேன். அப்போ நான் எல்லா கற்பனைகளையும் கை கொண்டு நடக்கக்கூடிய சுத்த இருதயத்தை எனக்கு தாரும், ஆவிக்குரிய அனுபவத்தை தாரும், பரிசுத்த ஜீவன் செய்ய எனக்கு கிருபை தாரும், உமக்கு அடிமையா இருக்க கிருபை தாரும், உம் சித்தம் மாத்திரம் எனக்கு பலன் தாரும். அப்படிதான் நீங்க கேளுங்க. பலவந்தம் பண்ணு, அனுபவத்துக்காக பலவந்தம் பண்ணுங்க. மத்தேயு 7:21 வாசிங்க. மத்தேயு 7:21.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
பாருங்க, தேவ சித்தம் செய்யறவங்க மட்டும்தான் பரலோக ராஜ்யம் போக முடியும். சும்மா எல்லாரும் போக முடியாது. தேவ சித்தம் செய்யறவங்க மாத்திரம்தான் பரலோக ராஜ்யம் போக முடியுமே தவிர வேற யாரும் அங்க போகவே முடியாது. சும்மா நானும் ஜெபம் பண்றேன், இங்கதான் கிடப்பிய. 1 கொரிந்தியர் 2:9-10 வசனங்களை வாசிங்க. பரலோக ராஜ்யங்கிறது உங்க கண் காணல, அது பார்க்குமே ஆனால் அவ்வளவு மகிமையா இருக்கும். நமக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்காரு. வாசிங்க.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுபவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை,
பாருங்க, அந்த பாக்கியத்தை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை,
காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
உங்களை கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது.
நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினால் வெளிப்படுத்தினார்.
ஆவிக்குரியவங்களுக்கு தெரியும். ஏன் கொலை பண்ணுனவன் ஜெயில இருக்கும்போது இன்னும் 9 கொலை பண்ணுனேன்னு சொல்லி தானாட்டை தூக்கு தண்டனைக்கு போனாங்க தெரியுமா? தேவ சந்திப்பு அடைஞ்சாங்க. இனி எனக்குள்ள பாவமே இருக்கக்கூடாது, மன்னிப்பு நிச்சயம் எனக்கு வேணும், அப்ப எல்லா தப்பையும் அறிக்கை பண்ணணும், பரலோகம் இருக்கு.
எல்லாத்தையும் மறைச்சிட்டு நல்ல ஒரு வக்கீல பிடிச்சி நான் வெளியே வந்துடலாம். ஆனா ஜெயித்துட்டேன், தீர்ப்பு எனக்கு ஒரு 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 வருஷம் தான் ஜெயில், அப்புறம் லீவ் ஆயிட்டு. ஆனா அந்த இடப்பட்ட நேரத்துக்குள்ள ஒரு மனுஷன் பிரசங்கம் பண்றான், கேட்கிறேன், உணர்வுடைகிறேன், பரலோகம் இருக்கு, நான் பரலோகம் போகணும். அப்ப என்ன, சாவுதான் எனக்கு ஆதாயம். எப்படி சாவு? இன்ன என்னென்னலாம் நான் செய்தேன், இன்ன என்னெல்லாம் செய்தேன். ஏன் தெரியுமா? இந்த வசனங்கள் தான். ஒரு மனுஷன் ஆவிக்குரியவனா மாறின பிறகு அவன் பரலோகம் போகணும், பரலோகம் போகணும், பரலோகம் போகணும் என்னதான் இருக்கும். ஏன்? தேவன் அந்த ஆவினால் அவனுக்கு வெளிப்படுத்துவார். நமக்கோ தேவ ஆவியுடைய மனுஷனுக்கோ, பரிசுத்த ஆவியுடைய மனுஷனுக்கோ, ஆவிக்குரியவனுக்கோ, பரலோக சிந்தையுடைய மனுஷனுக்கோ தேவன் அவைகளை தமது ஆவினாலே வெளிப்படுத்தினார்.
அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார்.
ஆராய்ந்திருக்கிறார், உணர்த்துவார், உறுதி இருக்கும், நிச்சயம் இருக்கும், நான் போவேன்.